ாலே மழை பெய்யும் படைப்பாளியா இருக்க முடியாது சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை ஏதோ வடிவத்துல அதே மக்களுக்கு கடத்தணும் அப்படி கடத்தக்கூடியவர் தான் தயாரிப்பாளர் கூடிய மரியாதை கூடி அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்கள் எத்தனையோ இடையூறுகள் அவர் வந்து அவருடைய கருத்தியல் சார்பாக அவர் இந்த களத்தில் நிற்பதற்கு எத்தனை இடையூறுகள் உண்டு அந்த இடையூறுலாம் தாண்டி தன்னுடைய கருத்தியலில் உறுதியாக நின்று கொண்டு தயாரிப்புகளை செய்யக்கூடியவர் அதே போல இந்த படத்தினுடைய கதை வசனம் இசை எல்லாவற்றையும் உருவாக்கி இருக்கிற இந்த படத்தினுடைய உண்மையான நாயகனாக கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் தம்பி ராமையா அவர்கள் மனசுல இருந்து பாராட்டுதுன்னு சொல்லுவாங்க சில பேர் உள்ளுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே எல்லாம் நல்லா வர்றேன் தம்பி நல்லா வரவேல உம் வந்துருவா என்ன அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க ஆனா உண்மையிலே மனத்துக்கன் மாசில் நாதன் அனத்துக்கன் ஆசல் நீர பெரு அப்படிங்கிற மாதிரி உள்ளு ஒண்ணு வைத்து வெளிய ஒண்ணு பேசாம எல்லோரிடத்திலும் தன்மையோடு பாராட்டக்கூடிய அவரளவுக்கு பாராட்ட மனுஷன் எனக்கு தெரிஞ்சு என் வாழ்நாள் பார்த்தது இல்லை அப்படி பாராட்டுவாரு உண்மையிலே அவரு நமக்குள்ள இப்படி திறமை இருக்கா அப்படிங்கிறத அண்ணன் தம்பிராமையா அவர்கள் பாராட்டும் போதுதான் தெரிய வரும் அப்படி நல்ல ஆற்றல்கள் எல்லாம் வெளிப்படுத்தணும் நல்ல ஆற்றங்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த படைப்பாளி அப்படிதான் நான் வந்து வழக்கு எனக்கு தொடர்ச்சியா வழக்கு போட்டு ஒவ்வொரு நீதிபதியும் எனக்கு ஜாமீன் உழுதுக்கு போட்டாங்க எத்தனை நீதிபதி உனக்கு ஜாமீன் கொடுக்காம வந்திருப்பான் நீயே இந்த நீதிபட இந்த படத்துல நீதிபதியா நடிச்சு ஜாமீன் கொடுக்காத உழுதுக்கு போற அப்படின்னு சொல்லி எனக்கு நீதிபதி கதாபாத்திரம் கொடுத்தாரு அது சொல்லிதான் கொடுத்தாரு அதை கொடுப்பதற்கு அவர் மட்டும் காரணம் இல்ல அவருடைய அன்பு மகன் அவர் நினைப்பதெல்லாம் அந்த அவரு இதுவரைக்கும் நடந்திருக்கு அவர் நினைச்சதெல்லாம் நடந்திருக்கு அப்படித்தான் எங்களுடைய ஆக்சன் கிங் அர்ஜுன் அவருடைய அன்பு மகளை அவர் தரம் பிடிச்சாரு நினைச்சதெல்லாம் நடந்துச்சு அதே போல இந்த படத்தில் என்ன நோக்கத்திற்காக இந்த படத்தை எடுத்தாரோ கேரக்டர்னா பொதுவா சொல்லுவாங்க நம்மளும் நிறைய இயக்குநர்கள் வந்து படப்பிடிப்பு தளங்கள்ல பார்த்திருக்கோம் பரபரப்பா இருப்பாங்க அப்படிலாம் கிடையாது அப்படி கூலா சாப்டா இப்படி ஒரு இயக்குனர் தமிழ் சினிமாவே இருக்கு வாய்ப்பு கிடையாது அவர் கோவப்பட்டு நான் பார்த்தேன் நான் இருந்தது ஒரு அஞ்சாறு நாள் தான் படத்துக்கு படப்பிடிப்புக்கு போனது கூட சின்ன கோபம் சினிமாவுக்கு கிடைத்திருக்காரு தவிர்க்க முடியாத இயக்குநராக மரியாதைக்குரிய தம்பி உமாபதி வருவார் என்பது எந்த மாற்றம் கருத்தும் கிடையாது இன்னைக்கு தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு சின்ன இரண்ட காலம் ஏற்பட்டிருக்கிறது ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியா யூடியூப் சேனல்ஸ் தான் தமிழ் சினிமாவுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது எத்தனை யூடியூப் சேனல்கள் இந்த படத்துக்கு எதிராக நின்றாலும் இந்த படத்தினுடைய வெற்றியை எவனாலையும் தடுக்க முடியாது சாட்டை இந்த படத்துக்கு கூட நிற்கும் சாட்டை கண்ணிய கூட சாட்டை தம்பிராமையை அனுப்பாரு சாட்டை எடுத்து தயாரிப்பை நிகழ்த்துகிற அண்ணன் சுரேஷ் காமாஜி பாரு எல்லா சாட்டையும் நிற்கும் நான் இதுல ஒரு சின்ன செய்தியை மட்டும் சொல்ல விரும்புறேன் நான் வந்து ஒரு துரைமுருகன் அப்படின்னு ஒரு பேர் தான் என் பேரு ஆனா எனக்கு முன்னாடி ஒரு அடைமொழி உருவாகி இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு பதிமூணு வழக்குல என் பேரு சாட்டை துறைமுன்னு இருக்கு அதே போல யூடியூப் சேனல்ல தேர்னா சாட்டைன்னு ஒரு ரெண்டாயிரம் வீடியோ வருது கூகுள்ல போனா சாட்டை அப்படிங்கிற பெயர் வருது அந்த சாட்டை அப்படிங்கிற பெயர் எனக்கு கிடைத்ததற்கு முக்கியமான காரணம் முதல் காரணம் அண்ணன் சசி அண்ணன் சமுத்திரகடி அவர்களும் அண்ணன் தம்பிராமி அவர்களும் தான் இந்த ரெண்டு பேருடைய இன்ஸ்பிரேஷன்ல வந்த நடித்து வந்த அந்த சாட்டைங்கிற படத்தை பார்த்த பிறந்த என் யூடியூப் சேனலுக்கு சாட்டைங்கிற பெயரே வச்சேன் இப்போ சாட்டைன்னு போட்டு அவங்க படம் வராது என் படம் தான் வரும் நான் ஓட்ட பண்ணி போயிட்டேன் அப்பா அப்படி நிறைய ரெண்டு தொடர்பு உண்டு அதே போல அண்ணன் சமுத்திரகனி அவர்கள் வந்து மனசுக்குள்ள வச்சுட்டு வெளியே பேசக்கூடிய நபர் கிடையாது ரொம்ப வெளிப்படை தன்மையோடு இருக்கக்கூடிய நபர்கள் அப்படி எல்லாம் ஒரு இப்படி கலைஞர்கள் படைப்பாளிகள் தமிழ் சினிமாவுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் கிடைப்பதை அறிந்து அப்படிப்பட்ட ஒன்று கூடி தயாரித்திருக்கிற ஒரு படம் இந்த படத்துல ரெண்டு பாட்டு பார்த்தோம் ஒண்ணு வந்து நம்மளுடைய அஹ் உடலை நடுங்க வைத்தது இன்னொன்னு உள்ளத்தை நடுங்க வைத்தது ரெண்டு பாட்டுமே அதே போல இந்த படமும் உடலையும் உள்ளத்தையும் நடுங்க வைக்கும் தமிழ் சமூகத்துல இந்த படம் சின்ன அதிர்வுகளை நிச்சயம் ஏற்படுத்தும் இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு ஒழுங்கிய மரியாதைக்குரிய அண்ணன் தம்பிராமை அவர்களுக்கும் அவருடைய அன்பு மகன் உமாபதி அவர்களுக்கும் தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியும் இந்த படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களும்